அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 7ஆம் தேதி பார்க்கும் பொழுது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம். சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான தினங்க. இந்த தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள், இறை வழிபாட்டு முறைகள், விரதங்கள், வழிபாட்டு தலங்கள் போன்ற பல்வேறு சிறப்பு விசேஷங்கள் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமையப்பெறுகிறது. அதிலும் தெய்வங்களுக்கு உரிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு மிக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த சித்திரை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னென்ன, செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அமாவாசை தினத்தன்று நாம தவறாமல் என்ன மாதிரியான விரத வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியும், எளிமையான முறையில் எவ்வாறு வீட்டிலேயே விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவல்களையும் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்திலையும் இருக்கும், சுவாரஸ்யமாகவும் அமையப்பெறும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, சித்திரை அமாவாசை தினத்தில் நம்முடைய முன்னோர்களுக்கு பிதிர் தர்ப்பணம் கொடுக்கறதுனால வீட்டில் அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். பொதுவாக அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுக்கறதாலையும் முன்னோர்களை நினைத்து 4 பேருக்கு உணவு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் சித்திரை மாதம் அப்படின்னு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் நிறைந்த நாள் மட்டும் கிடையாது. சித்ரா பௌர்ணமி மிக மிக விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஒரு புறம் இருந்தாலும் சித்திரை அமாவாசையும் பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுதுங்க. பொதுவாக அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தாலும் முன்னோர்களை நினைத்து நாம் 4 பேருக்கு உணவு கொடுக்கறது வழக்கம். 4 பேருக்கு இல்லைன்னா கூட யாரேனும் ஒருவருக்காவது நாம் ஒரு வேளையாவது உணவை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது ரொம்ப நல்லது. நம்முடைய வம்சாவளிக்கே அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பயனை நம்மளுடைய குடும்பத்திற்கும் நம்மளுடைய 7 ஜென்மத்திற்கும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வம்சாவளிக்கே அது கொடுக்கக்கூடிய ஒரு நற்பலன்களை தரக்கூடிய ஒன்றாக இந்த அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய தானங்கள் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சித்திரை அமாவாசை இந்த ஆண்டு எப்படி வருகிறது, எந்த தேதியில் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தில் பார்க்கும் பொழுது சர்வ அமாவாசை தினம் வருகிறது. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சித்திரை மாத அமாவாசை தினத்தில் பித்ரு கடமை செய்வது மிகுந்த நற்பலன்களை நமக்கு தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 96 தர்ப்பணங்கள் இருப்பதா ஆச்சாரியார்கள் விவரிக்கிறாங்க. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை மற்றும் தமிழ் மாத பிறப்பு தினத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருப்பினும் அமாவாசை தினத்தில் கொடுப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை அமாவாசை தினத்தில் நாம முன்னோர்களின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து படையல் வைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து 4 பேருக்காவது தானம் உணவு கொடுக்கறதுனால அனைத்து வகையான நன்மைகளும் கிடைக்கப்பெறுங்க. இதனால உங்களுடைய பரம்பரைக்கே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் துர் அதிர்ஷ்டங்கள் நீங்கி நன்மைகளும் சந்தோஷமும் நம்மளால பெற முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷம் உண்டு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விசேஷமான சக்திகள் நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் நியதியும் கூட. அமாவாசை போல பௌர்ணமியிலையும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணப்படுங்க. அமாவாசையில் வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை கொடுக்கிறது. ஒவ்வொரு அமாவாசையிலையும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அன்றைய நாளில் குலதெய்வ பூஜையை வீட்டிலேயே எப்படி எளிதாக செய்வது, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் மாறி மாறி வரக்கூடிய சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு போன்றவை செய்யப்பட்டு வருது. அமாவாசை தோறும் கட்டாயம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய சந்ததியினருக்கே நல்ல பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இன்மையும் உருவாகலாம். அதனால தவறாம ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் உங்களுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட நீங்க பூஜை செய்து கொள்ளுங்க. பித்ரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்துல நம்மளுடைய வீட்டு வாசல்ல வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால் அவர்களுக்கு பிடித்த உணவுகள் சமைத்து படையலிட்டு அதுக்கப்புறமா காகத்திற்கு முதல்ல உணவிட்டால் சிறப்பான பலன்களை தரும். அவர்களினுடைய ஆசையை முழுமையாக நமக்கு கிடைக்கச் செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் உணவேதும் உண்ணாமல் தினமும் மந்திரங்களை உச்சரித்து விரதமிருந்து வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அமாவாசை விரதம் இருக்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது அப்படிங்கிறது விசேஷ சக்திகளை கொடுக்கும். இது உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலக்கி ஓடச் செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கேற்றவாறு வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீருடன் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து துடைத்து எடுக்கலாம். காலை மாலை இரு வேளையும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவர்கள் என்று யாராக இருந்தாலும் புல்லால உணவை தவிர்ப்பது, அதாவது புலால் உணவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை ஒளியின் போது புலால் உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்துல அசைவ உணவு உண்ணாமல் இருப்பது நல்லது. புலால் அப்படின்னு சொன்னா அசைவம், அதாவது கறி சாப்பாடு, கறி உணவு, மீன் உணவுலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான உணவுகளை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. மேலும் அதில் பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்த சைவ உணவையும் சேர்த்து தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அமாவாசை தினத்துல சாப்பிடக்கூடாத பொருட்கள் இதுதாங்க, வேற எதுவும் கிடையாது. அதே மாதிரி வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிக்கிறது, அப்படி இல்லைன்னா ஒலிக்க விடுவது, இது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்களை கூட அமாவாசை நாளில் உச்சரித்த பாருங்க, நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். பொன் பொருள் சேரவும் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கவும் குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு மண்பானையில் அப்படி இல்லைன்னா செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீர் வைத்து பூஜை அறையில் வையுங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து ஆவகனம் செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்கிறது. உங்களால் முடிந்தால் நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட சிறிதளவு கற்கண்டு வைத்தும் நாம வழிபடலாம். இவ்வாறாக நாம வழிபடக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் நன்மைகள் உண்டாக பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்கிறதுனால அன்றைய தினத்தில் நாம தர்ப்பணம் செய்து நம்மளை இறைவனுக்கு நாம் வழிபட்டு வருவதன் மூலமாக, விரதங்களை மேற்கொள்வதன் மூலமாக அதீத பலன்கள் இல்லை, ரெட்டிப்பு பலன்களை நம்மளால் நிச்சயம் அடைய முடியுங்க. இவ்வாறாக நாம் இறை வழிபாட்டையும் நம்மளுடைய முன்னோர்களுக்குரிய வழிபாட்டையும் மேற்கொள்வதன் மூலமாக அனைத்து வித சகல சௌபாக்கியங்களையும் நிச்சயமாக நம்மளால் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையில் சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் தவறாமல் மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கண்டிப்பாக பித்ரு தர்ப்பணம் செய்து அமாவாசை விரத வழிபாட்டை முறையாக மேற்கொண்டு அனைத்து வித நன்மைகளையும் பெற வேண்டும் அப்படின்னு இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விதத்தில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பயனுள்ள சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.